வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். பிரபஞ்ச மகாசக்தியே துணை. உலக புகழ்பெற்ற ஞானி விவேகானந்தர் ஒரு எவ்வளோ உயர்ந்த கருத்து சொல்கிறாருங்க பாருங்கள். மனிதனுக்குள் ஏற்கனவே புதைந்திருக்கும் பரிபூர்ண தன்மையை வெளிப்படுத்துவது தான் கல்வியாகும்னு சொல்கிறார். திரும்ப ஒரு முறை கவனிங்க அவர் சொல்கிறத. மனிதனுக்குள் ஏற்கனவே புதைந்திருக்கும் பரிபூர்ண தன்மையை வெளிப்படுத்துவது தான் கல்வியாகும்னு சொல்கிறார். நீங்கள் ரெண்டாவது முறை கேட்டிருப்பீங்க. பரிபூர்ண தன்மைன்னு சொல்கிறார். அது ஏற்கனவே உங்களுக்குள்ளே இருக்குதுன்னு சொல்கிறார். நல்லா கவனிங்க, உங்களுக்குள்ளவே ஒரு பரிபூர்ண தன்மை இருக்குது, அதை நீங்கள் உணராமையே வாழ்கிறீங்க. பரிபூர்ண தன்மைங்கிறது என்னது? இயற்கையினுடைய படைப்பாற்றல். இயற்கை கிட்ட உள்ள அத்தனை விதமான சக்திகளும் உங்கள்கிட்ட உள்ளே இருக்குது. மனிதனாக பிறந்து விட்ட ஒன்று உடைய உள்ளேயே இருக்குது. ஆனால் நீங்கள் தான் புரிஞ்சிக்காமல் இருக்கிறீங்க. அதை கற்றுக் கொடுப்பதான் கல்வின்னு சொல்கிறார் அவர். உடனே நமக்குள்ளே ஒரு கேள்வி வரும். கல்விங்கிறது பள்ளிக்கூட காலம் முடியுது, அப்புறம் கல்லூரி காலம் முடியுது, அங்கே மட்டும்தானே கற்றுக்கொள்ள முடியும் கல்வியை. அதுக்கு மேலே என்ன கிடக்குது? கல்லூரி முடிச்சுட்டு வந்தவொடனே ஏதோ ஒரு பட்டப்படிப்பு, இளங்கலை படிப்பு, அப்புறம் முதுகலை படிப்புன்னு படிச்சுட்டு அதுக்கு மேலே ஆர்வம் உள்ளவங்களாக இருந்தால் அந்த ஆராய்ச்சி படிப்புகள் முடிச்சுட்டு ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு தேடிக்கிட்டு ஒரு வருமானத்தை பார்த்துக்கிட்டு ஓடுறது தான் இங்கே வாழ்க்கை முறையாக இருக்குது பெரும்பாலோருக்கு. அதுதான் நிலை இங்கே. ஆனால் அவர் சொல்கிறது அது இல்லை. அதையும் சொல்கிறார், அதையும் தாண்டி சொல்கிறார். என்ன சொல்கிறார்? கல்வி என்பது இந்த பள்ளிக்கூட காலத்தை கற்றுக்கிறது, கல்லூரி காலத்துக்கு வர்றது, அப்புறம் ஆராய்ச்சி படிப்புகள் போகிறது, உயர்நிலை படிப்பு நோக்கி பயணிக்கிறத மட்டும் அவர் சொல்லலை. அதையும் தாண்டி வேலைக்கு வந்துட்டவங்க இருந்து மற்ற எந்த ஒரு வியாபாரம் செய்கிறவங்களாக இருந்தாலும், தொழில் பண்ணுறவங்களாக இருந்தாலும், எந்த ஒரு துறையில் இருந்தாலும் அனைவருக்கும் அவர் சொல்வது கல்வி என்பது. கல்வின்னு சொல்கிறார். எதை சொல்கிறார் அவர்? குறிப்பிட்ட காலம் தானே படிக்க முடியும். அப்படி அல்ல, கற்றுக்கொள்வதை பற்றி சொல்கிறார். கற்றுக்கொள்வதை பற்றி சொல்கிறார். கற்றுக்கொள்வது என்பது பள்ளிக்கூடத்தில் மட்டுமே, கல்லூரி காலத்தில் மட்டுமே, அதுக்கட்டமாக ஆராய்ச்சி படிப்புகள் மட்டுமே நிகழ்வதல்ல. கற்றுக்கொள்வது என்பது நீங்கள் தனி மனிதனாக இருந்தாலும், உங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்தாலும், வெளி உலகத்துக்குள் வந்தாலும், இந்த சமுதாயத்துக்குள் நடமாடினாலும், எங்கு சென்றாலும் உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். அதுதான் அனுபவம். அனுபவ பாடத்தை இந்த சமுதாயத்திலிருந்து, இந்த உலகத்திலிருந்து உங்களால் கற்றுக்கொள்ள முடியும்.
இந்த கற்றுக்கொள்கிறது இல்லையா, அதுதான் கல்வி. அந்த அனுபவத்தை உள்வாங்கி நீங்கள் மனிதர்களை செல்லும்போது பயணிக்கிறீர்கள், மனிதர்களுடன் பழகுகிறீர்கள், வாழுகிறீர்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் ஏதாவது ஒரு வழியில் கற்றுக்கொண்டே தான் இருக்கிறீர்கள். அது கூட ஒரு வகை கல்வி தான். பத்திரிகைகள் படிக்கிறீர்கள், சிறிய சிறிய புத்தகங்களை படிக்கிறீர்கள், பெரிய பெரிய புத்தகங்களை படிக்கிறீர்கள். நாம் வாழும் தமிழக சரித்திரம் படிக்கிறீர்கள், நாம் வாழும் நாட்டின் இந்திய சரித்திரத்தை படிக்கிறீர்கள், உலகம் முழுவதும் உள்ள வாழ்க்கை முறையெல்லாம் படிக்கிறீர்கள், தெரிந்து கொள்கிறீர்கள், சக மனிதர்களுடன் பேசுகிறீர்கள், அதிலிருந்து பல விஷயங்களை புரிந்து கொள்வது எல்லாமே ஒரு வகை கல்வி தான். கற்றுக்கொள்வதெல்லாம் கல்வி தான். அந்த கல்வியும் சேர்த்து தான் அவர் சொல்கிறார். ஞானிகள் சொல்லும்போது நமக்கு சில விஷயங்கள் புரியாது, அதை மறைபொருளாக தான் சொல்லுவாங்க. கற்றுக்கொள்கிற எல்லாமே உங்கள் ஆழ்மனசில் பதிந்து, அது கல்வி போன்று பதிந்து நம் வாழ்க்கையை நடத்துகிறது. நாம் மேம்பட்ட நிலைக்கு வர வேண்டுமானால் உள்ளே புதைந்திருக்கிறதல்லவா அந்த பரிபூர்ணம்னு அவர் சொல்கிறார் பாருங்கள். பரிபூர்ண தன்மைன்னு சொல்கிறார். அந்த பரிபூர்ண தன்மையை வெளியிலிருந்து கற்றுக்கொள்ளும் கல்வி தான் உணர்த்துகிறது. அந்த கல்வி கற்று நீங்கள் உணர்ந்துக்கிட்ட பிறகு அந்த பரிபூர்ண தன்மையை உங்களால் உணர முடியும். உங்களால் உணர முடியும். ஏன் முடியும்னா அந்த இயற்கை தன்மையை கற்றுக்கொள்வதற்கு கல்வி தேவையாக இருக்கிறது. அந்த உள்தன்மையை, அந்த மனதின் தன்மையையும் புத்தியின் தன்மையையும் உயிரின் தன்மையும் அதற்கு மேல் இருக்கிற பிரபஞ்ச மகாசக்தியின் தன்மையும் நாம் அறியாது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் வாழ்க்கை முழுவதும் நமக்கு துன்பம், துயரம், கஷ்டம், நஷ்டம் என்று தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதிலிருந்து மீள முடியாமல் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதனால்தான் உங்கள் உள்தன்மையை புரிந்து கொள்ளுங்கள் என்று அவர் சொல்கிறார். உங்கள் உள்தன்மையை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு அந்த பரிபூர்ணம் உங்களுக்கு மிகப்பெரிய மன அமைதியை கொடுக்க தயாராக இருக்கிறது, அன்பை கொடுக்க தயாராக இருக்கிறது, கருணையை கொடுக்க தயாராக இருக்கிறது. உங்களை நன்றாக நீங்கள் மகிழ்ந்து மகிழ்ந்து ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்வதற்கான சக்தியை அந்த பரிபூர்ணம் உங்களுக்குள்ளேயே இருந்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. ஆனால் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், அதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். பயிற்சிகள் மூலம் அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் அந்த பரிபூர்ணத்தின் அமைதியை உங்களால் உணர முடியும் என்பதுதான் அவர் சொல்ல வரும் விஷயமாகும். அதை தான் அவர் கல்வி என்று சொல்கிறார். கல்வி ஒரு காலகட்டத்திற்கு மட்டுமல்ல, எல்லா காலகட்டத்திற்கும் கற்றுக்கொள்வது அவசியம் என்று சொல்கிறார். கற்றுக்கொள்ளுங்கள், மனமைதியை பெற்றுக்கொள்ளுங்கள்.
உங்கள் அதை துணையாக வைத்து உங்கள் வாழ்க்கையை ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். பிரபஞ்ச மகாசக்தியே துணை.